எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நிறைய பேர் முட்டை ரெசிபீஸ்னால் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் டிஃபன் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நான் உங்களுக்கு சான்விச் சட்னி செஞ்சு காட்ட போகிறேன். இது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் புதினா கொத்தமல்லி சட்னி. யூஸ்வலாக எல்லா சாண்ட்விச்சஸ்லேயும் இந்த திக்காக ஒரு புதினா கொத்தமல்லி சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி வைப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த சட்னியை செஞ்சிடலாம். மிக்சி ஜாரில் முதல்ல ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி நறுக்குனது. ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போ ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதை ஜஸ்ட்டு பாதியாக பிரேக் பண்ணி போட்டுறேன். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இப்போ இதில் ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம். அடுத்து இதில் ஜஸ்ட் ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி காம்போடு சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு புதினா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலையை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி இதில் போட்டுடுறேன். அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ ரொம்ப டைல்யூட் பண்ண வேண்டாம் சட்னியை, கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கலாம். நம்ம சட்னி திக்காக இருந்தால் தான் ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி வேணால் அரைச்சிக்கிறேன். ஸோ கொத்தமல்லி புதினா சட்னி அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா நல்ல மையாக அரைஞ்சிருக்கு. ஸோ இதை நான் வந்து கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். ஸோ நம்மளோட சாண்ட்விச் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இது ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம bread omelette செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம இப்போது முட்டைக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக நறுக்கி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்ல காரமாக பிடிக்குன்னா ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு மிளகா போதும். நான் இப்போ ரெண்டு மிளகா பொடியாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு அதுவும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த டீஸ்பூன் வந்து சின்ன டீஸ்பூன், இதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இப்போது. அடுத்து மிளகு பொடி, இதுவும் ஒரு டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் பச்சை மிளகாவை சீசன் பண்ணுறோம். ஸோ கையிலேயே இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஸோ அடுத்து நம்ம ஒரு பவுலில் முட்டையை உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு வந்து நான் நாலு முட்டை எடுக்கிறேன். முட்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நாலு முட்டை எடுத்தாச்சு. இதில் நான் கொஞ்சம் சால்ட் பெப்பர் போட்டு நல்லா விஸ்க் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு கொஞ்சம் தான், ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். ஸோ நம்ம முட்டையும் சீசன் பண்ணோம் இல்லையா? ஸோ மிளகும் ஒரு பிஞ்ச் போட்டுட்டு இப்போ ரெண்டுத்தையும் நல்லா பீட் பண்ணிடுங்க. ஆக்சுவலி விஸ்க் இருந்தது, ஸ்பூன்லேயே பண்ணிட்டேன் நான். ஸோ இப்போ முட்டையை பீட் பண்ணியாச்சு. இப்போ முட்டை கலவை வந்து நம்ம வெங்காயத்தில் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போது வெங்காயத்தையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப பேசிக்கான ஒரு ஆம்லெட், சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். ஸோ ஆம்லெட்கான இந்த முட்டை மிக்ஸ்சர் ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம ஆம்லெட் செஞ்சிடலாம். ஸோ bread omelette செய்ய ஃபஸ்ட்டு முக்கியமானது வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான தவா எடுத்துக்கோங்க. ஸோ தவாவை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உப்பு இல்லாத பட்டர், அன்சால்டட் பட்டர். கொஞ்சம் சாஃப்டன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு தவா ஃபுல்லாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸோ நான் கொஞ்சம் பட்டர் தாராளமாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பேன் சூடாகட்டும். பாருங்கள், லைட்டாக சூடாகிட்டுருக்கு. நம்ம முட்டை மிக்சரை இதில் ஊற்றிடலாம். இப்போ நான் வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து கன்சிஸ்டன்சி, that is நம்ம தவா சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஊற்றுறமோ நான் அந்த அளவு தான் ஊற்ற போகிறேன். ஸோ ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி அப்புறமா ஊற்றிடுங்க. ஸோ நான் நாலு முட்டையும் சேர்த்துட்டு அந்த கலவை ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேன். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஸ்லோவாக அது குக் ஆகட்டும். ஸோ I'm sure நிறைய பேர் bread omelette நீங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்க. பட் அடுத்த வாட்டி நீங்கள் செய்யும்போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வீட்டில் ஈவினிங் டின்னர்னால் நான் இதுதான் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடுறேன். ஆக்சுவலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள் சாப்பிட்றோம். அப்புறம் மற்ற முட்டை ரெசிபிஸ் எல்லாம் கூட ரீசெண்டாக செஞ்சது நான் லிங்க்ஸ் தரேன், அதுவும் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஆம்லெட் வந்து நல்லா கீழே வந்து நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ நான் இப்படி பண்ணுற பாருங்கள், பேனை இப்படி லேசாக இப்படி டில்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த கலவை அப்படியே தான் நிற்கிது, ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகலை, மூவ் ஆகலை. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ப்ரெட் வச்சிடலாம். இப்போ நான் வந்து ரெண்டு medium size bread, that is நான் வந்து வீட் பிரெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன பிரெட் அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சைஸ் கொஞ்சம் சின்னதாகவே எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்லைஸ் நீங்கள் உங்களால் வைக்க முடியாது.
இந்த மாதிரி பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. ஒன்று பக்கத்தில் ஒன்று வச்சுட்டு இப்போது இது மேலே நான் வந்து திருப்பி பட்டர் ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன். நான் இது வீட்டில் எப்படி செய்வேன் அதனால் அதே மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். சப்போஸ் இதை வச்சுட்டு உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்லைஸ் மேலே வெளியிலேயே பட்டர் தடவிட்டு அப்புறமா கூட இதை ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஒரு நாள் இப்படி சாப்பிடும்போது கொஞ்சம் பட்டர் இப்படி ஜெனரஸாக தாராளமாக சாப்பிட்லாங்க, ஒன்றும் இல்லை. அதனால் ஐயோ இவ்வளோ பட்டரான்னு பயந்துடாதீங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் அப்படி ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரெட்டு நல்லா ஒட்டிடும். இப்போ எனக்கே திருப்புறதுக்கு கொஞ்சம் உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. பட் நான் எனிவே நான் ட்ரை பண்ண போகிறேன். வீட்டில் பண்ணுவேன், நல்லா சூப்பராக ஃப்ளிப் ஆகிடும். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ரொம்ப ஜாகிரதையாக பண்ணுறேன்னா எனக்கே கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஓகே, இருங்க ஒரு நிமிஷம். Okay, one two three. Super, பார்த்தீங்களா, உடையாமல் திருப்பிட்டேன். ஸோ உங்களுக்கு இது வரலன்னா பரவாயில்லைங்க, நீங்கள் சின்ன சைஸாகவே போட்டுக்கோங்க இந்த ஆம்லெட்டு, அது ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஹீட்டை கூட்டிக்கலாம், கொஞ்சம் மீடியம்க்கு வச்சுக்கோங்க. நல்லா அந்த ப்ரெட்டை நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா டோஸ்ட் ஆகிடும். ஸோ ப்ரெட்டு ஓரளவுக்கு டோஸ்ட் ஆன பிறகு இதை திருப்பி போட்டுக்கலாம். ஸோ முட்டை இந்த பக்கமும் நல்லா வெந்திருக்கும். இப்போ உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாவ், இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஸ்டோவை நல்லா லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு இப்போ நம்ம இதில் சட்னியை தடவிடலாம். ஸோ சட்னி வந்து ஆப்ஷனல் தான். சப்போஸ் உங்ககிட்ட புதினா கொத்தமல்லி இல்லைன்னா நோ ப்ராப்ளம், சட்னி இல்லாமல் கூட நீங்கள் இந்த ஆம்லெட்டை செஞ்சுக்கலாம். சப்போஸ் மேனேஸ் இருந்தால் கூட நீங்கள் மேனேஸ் இந்த மாதிரி சட்னி மேலே வச்சு கூட சாப்பிட்லாம். ஸோ இது ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. ஸோ நான் ரெ இப்போது ரெண்டு ஸ்லைஸ்லேயும் சட்னி தடவிட்டேன். இப்போ இது இதுதான் கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ நம்ம செஞ்ச ஆம்லெட்டை இந்த மாதிரி உள்பக்கத்துக்கு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபைனல் ஸ்டெப் வந்தாச்சு. ஸோ இப்போ எல்லா பக்கத்துலையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா டோஸ்ட்டாக இருக்குது. ஸோ நம்மளோட ஸ்ட்ரீட் ஸ்டைல் ரொம்ப டேஸ்டியான ஸ்பெஷலான bread omelette ரெடி. அடுத்தது என்னங்க, சாப்பிட்றதான். சூப்பராக இருக்குல்ல? இதை வெட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நல்லா சூடாக இருக்கும்போதே சாப்பிட்ருங்க. வாவ், இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. உள்ளே அந்த சட்னியோட ஆம்லெட் அந்த ப்ரெட்டை சூப்பராக கோட்டாக இருக்குது பாருங்கள். வாவ், கையெல்லாம் சுடுது, சு செம்ம சூடாக இருக்குது. பிரெட் ஆம்லெட்டை இப்போ நான் கெச்சப் வச்சு லைட்டாக டெக்கரேட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி லைட்டாக கொத்தமல்லி வச்சு கார்னிஷ் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
ஸோ நம்மளோட bread omelette ரெடி ஆயிடுச்சு. இப்போ சும்மா டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் இது மேலே சாஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பட் இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் சிம்பிளாக நல்லா சூடாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நான் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த லேயரிங் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, செம்மையாக வந்திருக்கு. அருமைங்க, சான்ஸே இல்லை, வேறு லெவல். நான் வேறு லெவலுக்கு போயிட்டேன். இப்போ நான் சைலண்ட்டாக அப்படியே ஒதுங்கி இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண போகிறேன். நீங்கள் மறக்காமல் இந்த பிரெட் ஆம்லெட்டை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே,
முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு நான் ஆறு மீடியம் சைஸ் முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட் இதை கட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற மஞ்சக்கரை எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை ஸ்லைசரில் வச்சு கட் பண்ணுங்கள். உங்ககிட்ட முட்டை ஸ்லைசர் இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட நீங்கள் அதை பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணணும். எல்லா முட்டையும் கட் பண்ணியாச்சு, எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கட் பண்ண முட்டை சேர்க்குறேன். நெக்ஸ்ட் ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது, நாலஞ்சு பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது, மூணு பச்சை மிளகாய் நறுக்குனது, அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது போடுங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது சேருங்க. அடுத்து நம்ம மசாலாஸை சேர்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் அரை டீஸ்பூன் உப்பு போடுங்க, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் கடலை மாவு போடுங்க. இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். ஃபர்ஸ்ட் அரை கப் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன், நல்லா திக்கான மாவு கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்காக. நீங்கள் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடலை மாவை சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது தனித்தனியாக வராமல் இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்ல அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றுங்க. இப்போ நம்ம முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். முட்டையை நல்லா டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சமாக முட்டை மிக்சரை எடுத்து மெதுவாக எண்ணெயில் போடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணுங்க. எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. அடுத்து நல்ல அகலமான கடாயில் ரெண்டு இல்லைன்னா மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மெலிசா நறுக்கினது போடுங்க. கொஞ்சம் பூண்டு பொடியை நறுக்கினது. அடுத்து மூணு பச்சை மிளகாய் கீறினது போடுங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இது வந்து முட்டை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. அடுத்து பொரிச்ச முட்டையை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கடைசியாக கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் சேருங்க. இது வந்து முட்டைக்கு ஒரு லைட் கோட்டிங் கொடுக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சில்லி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு அருமையான ஸ்டார்டர், இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட நீங்கள் அதை சர்வ் பண்ணலாம்.
ரெண்டு அற்புதமான ரெசிபிஸ் பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக இதை ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.